கீதார்த்தசங்கிரகம். கட்டப்பொருள் விரித்த காசினியில் நான் இட்ட பொருளியம்புமின் பொருளை சிட்டருதொழும்
காசினியில் நான் மறையில் இட்ட பொருளியம்புமின் பொருளைச் சிட்டருதொழும் வேதாந்த தேசிகனை மேவுவார் தங்கள் திருப்பாதாம்புயமடியேன் பற்று. கீதை மொழிந்தருளும் வேதாந்த தேசிகனார் பாதாரவிந்த மலர் பற்றியுடன் நின் பற்று.
கருமமும் ஞானமும் கொண்டெழும் காதலுக்கோரிலக்கென்று அருமறையுச்சியுள் ஆதரித்தோது மரும்பிரமம்.
திருமகளோடு வரும் திருமாலென்று தான் உரைத்தான் தருமமுகந்த தனஞ்சயனுக்கு அவன் சாரதியே.
கருமமும் ஞானமும் கொண்டெழும் காதலுக்கோரிலக்கென்று அருமறையுச்சியுள் ஆதரித்தோது மரும்பிரமம்.
திருமகளோடு வரும் திருமாலென்று தான் உரைத்தான் தருமமுகந்த தனஞ்சயனுக்கு அவன் சாரதியே.
உகவையடைந்த புறவுடையார் பொரலுற்றவன் நாள் தகவுடனன்பு கரை புரள தருமத்தளவில்.
மிகவுளமஞ்சி விழுந்து அடிசேர்ந்த விஷயனுக்கோர் நகையுடன் உண்மை உரைக்க அமைந்தனன் நாரணனே.
உடலமழிந்திடும் உள்ளுயிரொன்றழியாதெனைப் போல் விடுமது பற்று விடாததடைத்த கிரிசைகளே.
கடுகபுனக்குயிர் காட்டும் நினைவு அதனாலுளதாம் விடுமயலென்று விஷயனைத் தேற்றினன் வித்தகனே.
சங்கம் தவிர்ந்து சகம் சதிர் பெற்ற தனஞ்சயனே பொங்கும் குணங்கள் புணர்ப்பனைத்தும் புகவிட்டவற்றுள்.
நங்கண்ணுரைத்த கிரிசையெல்லாம் எனவுன்னவின்றார் எங்கும் அறிவர்களே என்று நாதனியம்பினனே.
பிறவாமை தந்திட தானே பிறக்கும் பெருமைகளும் துறவாக்கிரிசைகள் தூமதி தன்னால் துலங்குகையும்.
இரவா உயிர் நன்னிலை கண்டிடும் உலகின் நிலையும் மறைவாழுமாயவன் நேயனுக்கன்றறிவித்தனனே.
கண்டெளிதாங்கருமம் உயிர் காட்டக் கடுகுதலும் மண்டியதன் படியில் மனங்கொள்ளும் வரிசைகளும்.
கண்டறியா உயிரை காணலுற்ற நினைவுகளும் வண்டுவரேசனியம்பினன் வாசவன் மைந்தனுக்கே.
யோக முயற்சியும் யோகில் சமநிலை நால் வகையும் யோகின் உபாயமும் யோகுதன்னால் வரும் பேறுகளும்.
யோகுதனில் தந்திரமுடை யோகுதன் முக்கியமும் நாகனை யோகி நவின்றனன் நன்முடி வீரனுக்கே.
தான் நின்ற உண்மையை தன் தனிமாயை மறைத்தமையும் தானன்றி மாயைதனைத் தவிர்ப்பான் விரகற்றமையும்.
மேனின்ற பத்தர்கள் நால்வரில் ஞானி தன் மேன்மைகளும் தேனின்ற செங்கடலான் தெளிவித்தனன் பார்த்தனுக்கே.
ஆராத செல்வமும் ஆருயிர் காணுமரும் பயனும் பேராது தன்கழற்கீழ் அமரும் பெருவாழ்ச்சிகளும்.
சோராதுகந்தவர் தூமதி கொள்வதும் செய்வனவும் தேரா விஷயனுக்கு திருநாரணன் செப்பினனே.
தன்மேன்மையும் தன் பிறப்பில் தளராத் தனி நிலையும் பன்மேனி நண்ணினன்பால் பிரியாவன் பராசைகளும்.
புன்மேனி விண்ணவர் பால் புரியாத தன் பத்திமையும் நன்மேனி நாரணன்தான் நரனுக்கு நவின்றனனே.
எல்லையிலாத தன் சீலமாம் இன்னமுதக் கடலும் எல்லையிலாத விபூதியெல்லாம் தனதானமையும்.
எல்லையில் பத்திதன எழுவிக்க திருவருளால் எல்லையில் ஈசனியம்பினன் இந்திரன் மைந்தனுக்கே.
எல்லாம் தனக்குருவாயிலங்கும் வகை தானுரைத்து சொல்லால் அறிந்தது சோராமல் கண்டிட வேண்டுமென்ற.
வில்லாளனுக்கன்று மெய்க்கண் கொடுத்திதுவேறுமுண்டோ நல்லார்கள் காண்பரென்று நவின்றான் நங்கள் நாயகனே.
தன்கழலில் பத்தி தாழாததும் அதன் காரணமாம் இன்குணர் சிந்தையும் ஈதறியார் கவ்வடிமைகளும்.
தன் கருமங்களறியாதவர்க்கு இலகு நிலையும் தன் கடலன்பர்க்கு நல்லவன் சாற்றினன் பார்த்தனுக்கே.
ஊனின் படியும் உயிரின் பிரிவு முயிர் பெறுவார் ஞானம் பெறுவகையும் ஞானமீன்ற உயிர்ப்பயனும்.
ஊனின்றதற்கடியும் உயிர் வேறிடுமுள் விறகும் தேனின்ற பாதன் தெளிவித்தனன் சிலை பார்த்தனுக்கே.
முக்குணமே உயிர் முற்றவும் கட்டிட மூண்டமையும் முக்குணமே அனைத்தும் வினை கொள்ள முயன்றமையும்.
முக்குணமாயை கடத்தலும் முக்கதி தந்தளிப்பும் முக்குணமற்ற பிரான் மொழிந்தான் முடியோன் தனக்கே.
மூவெட்டிலும் அதில் மோகமடைந்த உயிர்களிலும் நாவெட்டெழுத்தொடு நல்வீடு நண்ணின நம்பரிலும்.
மேவெட்டுவன் குணவிண்ணோர்களினும் விஷயனுக்கு தாவிட்டுலகளந்தான் தனவேரென்று சாற்றினனே.
ஆணை மறாதவர் தேவர் அல்லாவளக்கோரசுரர் கோணை மறாத குணச்செல்வ நீ குறிக்கொள் மறையை.
பேணிய தத்துவமும் பிணியற்ற கிரிசைகளும் காணிதனால் விஷயாவென்று கண்ணனியம்பினனே.
மறைபொருந்தாதவை வல்லசுரர்க்கு வகுத்தமையும் மறைபொருந்தும் நிலையும் வன்குணப்படி மூவகையும்.
மரநிலை தன்ன வகுக்கும் குறிமூன்றின் மேன்மையும் அம்மறையுமிழ்ந்தான் உரைத்தான் வாசவன் தன் சிறுவனுக்கே.
சத்துவ வீடுடை நற்கருமம் தானுகந்தமையும் சத்துவமுள்ளது தான் குறிக்கொள் வகை செய்ததுவும்.
சத்துவனற்கிரிசைப் பயனும் சரணாகதியும் சத்துவமே தருவானுரைத்தான் தனிப்பார்த்தனுக்கே.
வன்பற்றறுக்கும் மருந்தென்று மாயவன் தான் உரைத்த இன்பக்கடல் அமுதாமென நின்ற இக்கீதை தன்னை.
அன்பர் குறைப்பவர் கேட்பவராதரித்தோதுமவர் துன்பக் கடலுள் துளங்குக நீங்கி துலங்குவரே.
வன்பற்றறுக்கும் மருந்தென்று மாயவன் தான் உரைத்த இன்பக்கடல் அமுதாமென நின்ற இக்கீதை தன்னை.
அன்பர் குறைப்பவர் கேட்பவராதரித்தோதுமவர் துன்பக் கடலுள் துளங்குக நீங்கி துலங்குவரே.
தீதற்ற நற்குணப்பார்கடல் தாமரைச் செம்மலர் மேல் மாதுற்றமார்வன் மருவ இன்கீதையின் வன்பொருளை.
கோதற்ற நான் மறைமௌழியின் ஆசிரியன் குறித்தான் காதல் துணிவுடையார் கற்கும் வண்ணங் கருத்துடனே.
தீதற்ற நற்குணப்பார்கடல் தாமரைச் செம்மலர் மேல் மாதுற்றமார்வன் மருவ இன்கீதையின் வன்பொருளை.
கோதற்ற நான் மறைமௌழியின் ஆசிரியன் குறித்தான் காதல் துணிவுடையார் கற்கும் வண்ணம் கருத்துடனே.